எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த நாடகம் ஒரு புரியாத புதிரா. ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்குறாரு. நீங்க யூடியூப் வீடியோல போடும்போது, அதாவது நான் என்ன சொல்றீங்க, இந்த நாடகம்ன்றது 5000 வருஷத்துக்கானது, ஒவ்வொரு சீனும் அப்படி அப்படியே எல்லா 5000 வருஷம் அப்படி அப்படியே ரிப்பீட் ஆகுது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆமா, அப்படிதான் சொல்றோம். ரெண்டாவது, நீங்களே இப்படியும் சொல்றீங்க. என்ன சொல்றீங்க? இந்த நாடகத்துல நம்ம தலையெழுத்தை நம்ம தான் உருவாக்குறோம் அப்படின்னு சொல்றீங்க. ஆமா, நம்ம தலையெழுத்தை நம்ம தான் உருவாக்குறோம். அவர் கேட்குற கேள்வி என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் கான்ட்ரடிக்டரியா இல்லையா? ஃபர்ஸ்ட்டு அரைச்ச மாவு மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க, ரெண்டாவது நம்ம தான் தலையெழுத்தை உருவாக்குறோம்னு சொல்றோம். ரெண்டும் வேற வேற பாதியில போகுது, ரெண்டும் சேம்னு எப்படி நாம புரிஞ்சுக்கிறது? ஒரு கேள்வி இல்லை, 10-15 கமெண்டா வந்தது. ஓகே, உண்மையாக சொல்கிறேன், நான் புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இது ஒரு காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்ட் தான், எனக்கு புரியுது. இதுக்கு ஒரு அழகான கதை கிடைச்சதுக்கு அப்புறம் வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சேன். அந்த கமெண்ட்ல வந்ததை பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்துறதை பண்ணிவிடுவோம். என்னைக்காவது ஒரு நாள் சம்மந்தமாக கதை கிடைச்சதுன்னா அந்த கதையோட நான் வேற ஒரு வீடியோ போடுறேன். இன்னைக்கு இதை சொல்ல முயற்சி பண்ணுறேன். ஓகே, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஃபுல்லாக புரிய வச்சுட்டானான்றது எனக்கு தெரியாது, ஒரு ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஒரு சிம்பிளாக புரியறதுக்கு சில எக்ஸாம்பிள் எடுப்போமே. ஒரு சினிமா எடுப்போம், 2.5 மணி நேரம் படம். படம் முடியும் போது அந்த படத்தை பார்த்துட்டு வந்தவங்களுக்கு என்ன தெரியும்? அந்த படத்தில் அந்த டைரக்டர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு ஒரு கருத்தோட வெளியே வருவாங்க. கரெக்டா? 2.5 மணி நேரம் படம் பார்த்தீங்க, ஆனால் ஒன்றுமே ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு இருக்காதுல்ல ஒரு படத்தில். அதே மாதிரி நம்ம இந்த நாடகம்ன்றது 5000 வருஷம்னு சொல்கிறோம். அப்போ இந்த 5000 வருஷத்துல ஒரு கிளைமேக்ஸ்னு ஒன்று இருக்கணும். அந்த கிளைமேக்ஸில் ஒரு மெசேஜ் இருக்கணும். அந்த மெசேஜ் இல்லாமல் இந்த ட்ராமா முடியாது. கரெக்டா? யார் இந்த நாடகத்தை நம்பலையோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கும்ன்றாங்க. அப்படி தொடர்ந்து போயிட்டே இருந்தால் எங்கே தான் போய் முடியும்? அது ஒரு முடிவு இல்லை. 2.5 மணி நேரம் படத்தில் முடிக்கணும்ல, முடிக்கும் போது ஒரு சம்பவம் சொல்லணும்ல. அந்த படம் எடுத்த அந்த டைரக்டர், அதாவது டைரக்ட் பண்ணவர், படம் ப்ரொடியூஸ் பண்ணவர் ப்ரொடியூசர் இருப்பார், நடித்தவங்க இருப்பாங்க, எல்லாம் ஓகே. இப்போ அவங்க ஒரு அஜெண்டாவோட தானே ஒரு படம் எடுக்கிறாங்க. இதுதான் கதை, இதுதான் ஒரு கருத்து, இதை தான் சொல்றது தான் இந்த படம் எடுக்கிறான்னு புரிஞ்சு தானே எடுக்கிறாங்க. அதே மாதிரி இறைவன் இந்த ட்ராமாவோட அவர் தான் இந்த கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர்லாம் அவர் தான். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த 5000 வருஷ கதையோட கிளைமேக்ஸ் என்னன்னா, இந்த நாடகத்தில் நடிக்கிற 800 கோடி பேருக்கும் தெரியும் தான் ஒரு உயிர் பஞ்சதத்துவங்களை உடல் எடுத்து நடிக்கிறோம் அப்படின்னு தெரியுன்றார். எப்போ? ஜட்ஜ்மெண்ட் டே டைம்ல எல்லாருக்கும் தெரியும், 800 கோடி பேருக்கும் தெரிஞ்சிடும். இந்த உயிருக்கு ஒரு அப்பா இருக்கிறார், அவரை பரமாத்மான்னு சொல்றோம். பரம்னா உயர்ந்ததிலும் உயர்ந்தன்னு அர்த்தம். அவரோட இயற்பெயர் சிவன். சிவன்னா என்ன அர்த்தம்னா ஒளிப்புள்ளின்னு அர்த்தம். இவன் ஆத்மா ஒளிப்புள்ளி தான்.
ஓகேவா? இந்த மெசேஜ் புரிஞ்சிடும். ஆத்மான்ற பார்வையில் நம்ம எல்லாருமே சகோதரர்கள். ஆத்மான்ற பார்வையில் ஆண் பெண்ணா பார்த்தா சகோதர சகோதரிகள். நம்மெல்லாம் ஒரு 5000 வருஷம் டிராமால நடிச்சிட்டு இருந்தோம். இந்த நாடகம் வந்து சரி பாதியாக பிரிக்கப்பட்டிருக்கு. சுகம் துக்கம்னு பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம். இதே மாதிரி கல்பம் திரும்ப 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 நடைபெறும் அப்படின்னு ஒரு கிளைமேக்ஸ் இல்லாம இருந்தா அப்ப இது என்ன நாடகம்? நீங்க போய் பார்க்குற ஒரு நாடகத்துக்கு ஒரு கிளைமேக்ஸ் இருக்கணும், ஒரு பர்ஃபெக்டா ஒரு ஃபினிஷிங் இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா இறைவன் படைச்ச 5000 வருஷம் டிராமால மட்டும் அது இருக்காதுன்னு எப்படி நம்புறீங்க? ஓகே, அவர் கேட்ட வேற ஒரு கேள்வி என்னன்னா, இந்த நாடகத்துல எல்லாமே ஸ்கிரிப்டடு அப்படின்னு இருந்தா நான் ஏன் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிட்டே இருக்கணும்? அப்படியே முயற்சி பண்றேனே வச்சுக்கோங்க, அது ஒரு விஷயம் அடையிறதுக்கு எத்தனாவது முயற்சியில் அது சரியாகும்? ஃபர்ஸ்ட்ல நடக்குமா, 10வதுல நடக்குமா, 15வது நடக்குமா, அது தெரியலையே, சஸ்பென்ஸாகவே இருக்கே. அப்படியே நான் முயற்சி எடுத்து 15வதுல நான் ஜெயிக்கிறேனே வச்சுக்கிட்டா கூட 15வதுல ஜெயிக்கணும்னு இந்த ட்ராமால இருக்கு, அதனால தான் நான் 15ல ஜெயிச்சிருக்கேன். 10ல 10வது வாட்டியோ 12வது வாட்டியோ நான் ஜெயிக்கல. அப்ப இது எல்லாமே ஸ்கிரிப்டடு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது நிறைய பேருக்கு குழப்பம். ஆரம்பத்தில் நமக்கும் இருந்தது அந்த குழப்பம்லாம். இது எப்படி புரிஞ்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு பார்த்துக்காங்களேன். இப்போ நான் ஒரு 16 வருஷமா அந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றேன். இறைவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றவங்க இந்த 4 விஷயம் தினசரி பண்ணணும்னு சொல்றாரு. ஒன்று, அமிர்த வழி, அதிகாலையில எழுந்து 4, 4:45 போல ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு செய்யறது. இது நான் தினசரி பண்றேன். அப்புறம் வாணி 4 பக்கத்துக்கு இருக்கு, அதை படிக்கணும் அப்படின்றார். ஸ்ரீமத், ஸ்ரீனா உயர்ந்த, மத்துனா வழி, இறைவன் சொல்லோட உயர்ந்த வழிபடி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து போகணும் அப்படின்றார். சேவை, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த, ராஜயோக விஷயத்த, இந்த ஸ்பிரிச்சுவல் விஷயத்த சக ஆத்மாக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை தினசரி பண்ணணுன்றாரு, கண்டினியூஸாக பண்ணுங்கன்னு சொல்றாரு. நான் 16 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். இது என்னுடைய வாழ்க்கை பேட்டர்ன். ஓகேவா? இனி ஒரு எடுத்துப்போம். அவரும் 16 வருஷத்துக்கு முன்னாடி இது ராஜயோகம் கேட்டாரு, அவர் இதை நம்பவே இல்லை அப்படின்னு வச்சுக்காங்க. அவருக்கும் 16 வருஷம் முடிஞ்சிருக்கும் லைஃப்ல, கரெக்டா? ரெண்டு பேருமே இந்த ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எனக்கு முன்னாடியும் தெரியும், அன்னைக்கும் தெரியும், நான் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியும். அவருக்கு வந்து ஐயோ 16 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இது தெரிஞ்சுதே, ஆனால் நான் ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டேனே அப்படின்னு பச்சாதாபப்படுவார்கள் அப்படின்னு பரமாத்மா ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு. பாருங்களேன், இது ரெண்டு டைப் இருப்பாங்க. கடைசியில் எல்லாருக்கும் நியூஸ் வந்துடும். அதில் ரெண்டு டைப் மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா, கடைசியில் ஒருத்தருக்கு வந்து ஏற்கனவே மெசேஜ் கிடைச்சிருக்கும், ஆனால் ஃபாலோ பண்ணாமல் ஒருத்தர் இருப்பார். ஒருத்தர் வாழ்க்கை ஃபுல்லாக மெசேஜ் கிடைச்சிருக்காது, அன்னைக்கு தான் கிடைக்கவே செய்திருக்கும். ரெண்டு பேருமே பச்சாதாபம். யாருக்கு அதிக பச்சாதாபம் இருக்கும்னா, எனக்கு முன்னாடியே கிடைச்சதே நான் ஃபாலோ பண்ணலேன்னு ஒரு பச்சாதாபம் இருக்கும்.
இவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இது ட்ராமா, இந்த ட்ராமால யாரு மேலேயும் குற்றம் இல்லைன்றார். உங்க மேலேயும் குற்றம் கிடையாது. நீங்கள் ஃபாலோ பண்ணலையா உங்க மேலேயும் குற்றம் கிடையாது. பாருங்களேன், 84 பேர் சத்தியுகத்தில் முதல் நாள் 9 லட்சத்துல இருந்து வரேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ஆஹா ஓஹோன்னு ஒன்றும் கிடையாது. இந்த கலியுகத்தோட கடைசியில் ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறார் பார்த்தீங்களா, அதனால ஒரு மட்டமும் கிடையாது இந்த ட்ராமால. தயவுசெய்து புரிஞ்சுக்காங்க. அதுக்காக நாம் ஒரு நல்ல விஷயம் நம்ம கிட்ட வரும்போது அதை கடைபிடிக்க வேண்டியது, ஃபாலோ பண்ண வேண்டியது நம்ம கடமை தானே. இப்போ பாருங்களேன், எல்லாருக்கும் டைம் கம்மி தான், 2036 வரைக்கும் தான் டைம். இப்போ நீங்க சொல்ற மாதிரி நான் வச்சுப்போம். நீங்க சொல்ற மாதிரினா எப்படின்னா 2036 விநாசம் ஆகாது, இது உங்க கான்செப்ட், அதுபடியே வச்சுப்போம். அப்படிதான் உண்மைன்னு வச்சுப்போம், நீங்க சொல்றதா உண்மைன்னு வச்சுப்போம். 2036 வரைக்கும் நான் ப்ராக்டிஸ் பண்றேன், ஓகேவா? ஒண்ணுமே நடக்கல, நீங்க நான் சொன்ன மாதிரி நடக்கல. நான் வந்து இங்க ஒரு 16 வருஷம், அங்க ஒரு 11, 27 வருஷமா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பேன். 27 வருஷத்துக்கு அப்புறம் நான் ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்கேன்? ராஜயோகம் சொன்னபடி எந்த ஒரு ஆத்மாவும் நான் காயப்படுத்தலை. நான் தான் ராஜயோகம் சொல்லுது, எண்ணம் சொல் செயல் மூலமா யாரும் காயப்படுத்தாதீங்கன்னு சொல்லுது, காமத்துல ஈடுபடாதீங்கன்னு சொல்லுது, யார் மேலேயும் கோவப்படாதீங்கன்னு சொல்லுது, பற்றுல போய் மாட்டிக்காதீங்கன்னு சொல்லுது, அகங்காரத்துல போகாதீங்கன்னு சொல்லுது, பேராசைப்படாதீங்கன்னு சொல்லுது. இதெல்லாம் நல்ல விஷயம் தானேங்க. அதனால நான் ஃபாலோ பண்ணதுனால உங்களுக்கு என்னங்க கஷ்டம்? நான் இது இறைவன் சொல்றாரு, விருப்பப்பட்டா ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றேன். நான் யாரும் கம்பல்லாம் பண்ணலையே, எனக்கு பிடிச்சிருக்கு நான் ஃபாலோ பண்றேன், நான் உங்களுக்கு சொல்றேன், விருப்பம் தான் எடுத்துக்காங்க, இல்லையா விட்டுட்டு போங்க, உங்களுக்கு எந்த இடத்துல பாதிக்குது? ஓகே, ஸோ இது உள்வாங்கிக்கிறவங்களை பொறுத்து இருக்கு. அப்போ அவர் கேட்குற அந்த கேள்வி இருக்குல்ல, இது ஏன் நாடகம் அப்படின்னு சொல்றோம்னா, இந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்க திரும்பி பாருங்களேன். நான் என்னோட 16 வருஷம் வாழ்க்கையில என் ட்ராமா படி எல்லா கல்பத்திலையும் இந்த மாதிரி 16 வருஷமா நான் ப்ராக்டிஸ், இன்னைக்கு நிலவரத்துக்கு கதை சொல்றேன், 16 வருஷமும் நான் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி என் ஜாதகம் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லா கல்பத்திலையும் இதை நான் பண்றேன், ஒழுங்கா வரேன், ப்ராக்டிஸ் பண்றேன். 3 மாசத்துல பாடியில் முகப்பேரில் கிளாஸ் எடுக்கிறேன், அதுக்கப்புறம் பாடியில் கிளாஸ் எடுக்கிறேன், அப்புறம் 6 வருஷம் இந்த மாதிரி கிளாஸே எடுத்திருக்கிறேன், அதுக்கப்புறம் 9 வருஷமா யூடியூப் ஸ்பேஸ்ல இருக்கேன். இந்த மாதிரி தான் எல்லா கல்பத்திலையும் என் கதை ஸ்டோர் ஆயிருக்கு. சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானே. உங்களுக்கு ராஜயோக நாலேஜ் கிடைச்சிருக்கு, ஆனா நீங்க விருப்பப்படலை ஃபாலோ பண்றதுக்கு. அப்படிதான் இது வரைக்கும் வந்திருக்குன்னா நீங்க கொஞ்சம் யோசிக்கணுமா வேணாவா?
என் தலையெழுத்தை நான் தான் உருவாக்குறேன்றது இதுலேருந்து எனக்கு புரியுது. ஏன்னா 16 வருஷமா நான் இதை ஃபாலோ பண்ணி ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி என்னோட கதையை வந்து நான் இது மாதிரி கொண்டு வந்திருக்கேன், ஸ்கிரிப்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கதையை கொண்டு வந்திருக்கீங்க. அப்போ யார் முடிவு பண்ணுறா? ராஜயோகத்தில் பரமாத்மா எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரே மாதிரி தான் சொல்றாரு நாலேஜை. நான் அதை உள்வாங்கி நடந்து போகிறேன், அதனால் எனக்கு இப்படி ஸ்கிரிப்டை நான் எழுதிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி புரிஞ்சு நீங்கள் உங்கள் ஸ்கிரிப்டை உருவாக்கிக்கிறீங்க. அப்போ உங்கள் தலையெழுத்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிறீங்க, என் தலையெழுத்தை நான் கிரியேட். இதுதான் பரமாத்மா சொல்றாரு. இதே தான் நீங்கள் அடுத்த கல்பத்திலையும் பண்ணுவீங்க. இந்த டைம்ல அடுத்த கல்பத்தில் இதே நாள் வரும்போது நான் திரும்பி பார்க்கும்போது 16 வருஷம் நான் பண்ணியிருப்பேன். நீங்க என்ன பண்ணீங்களோ அது பண்ணியிருப்பீங்க. அப்போ புரியுதா? யார் உங்க தலையெழுத்தை கிரியேட் பண்ணா? உங்க தலையெழுத்தை நீங்க தான் கிரியேட் பண்ணீங்க. உங்களுக்கும் பரமாத்மா இந்த மெசேஜ் சொல்லியிருக்கிறார். பாருங்களேன், கோடிக்கணக்கான யூடியூப் சேனல் இருக்கு. கோடிக்கணக்கான யூடியூப், டெய்லி ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் ஆகிட்டே இருக்கு. ஒன்றும் இல்லை, லட்சக்கணக்கான யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஆயிரக்கணக்கில் ஓப்பன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்கு பிரேமானந்த நாராயணன் சேனல் பார்க்கணும்னு உங்கள் ட்ராமாவில் விதிக்கப்பட்டதுனால தான் நீங்கள் பார்க்கவே செய்திருக்கீங்க. ஆனால் ஃபாலோ பண்ணுறீங்களா? அப்போ யார் உருவாக்குறா? உங்கள் ட்ராமா விதிப்படி இந்த சேனலை நம்மளுக்கு தான் பார்க்கணும்னு நான் சொல்லலை. நீங்கள் நம்மளது பாருங்க, அண்ணா நகர்து பாருங்க, யாராவது பாருங்க, அதுலேருந்து எடுத்து ஃபாலோ பண்ணீங்களா ஃபாலோ பண்ணலையான்றதானே கேள்வி. அப்போ உங்களுக்கே தெரியுது உங்கள் தலையத்தை நீங்கள் தான் எழுதுறீங்கன்னு. அப்புறம் என்ன சொல்றீங்க? எல்லாம் ட்ராமா ட்ராமா ட்ராமா. அப்போ நீங்கள் ட்ராமா ட்ராமான்னு சொன்னீங்கன்னா இறைவன் சொல்றதானே ஃபாலோ பண்ணணும். இறைவன் தானே இந்த ட்ராமாவோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர். கரெக்டா? ஸோ ரெண்டுமே உண்மைதான். எல்லா 5000 வருஷம் ஒரு ஒரு சீனும் திரும்ப நடப்புகிறது, இது உண்மைதான். நம்ம தலையெழுத்த நம்ம தான் எழுதுறோன்றதும் உண்மைதான். இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போ எனக்கு 9 லட்சத்துல வரணும், நான் லட்சுமி நாராயணன் ஆகணும்னா அதுக்கான முயற்சி நான் தான் பண்ணணும். எனக்காக சுரேஷ் ரமேஷை போட மாட்டேன். நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், ஆனால் லட்சுமி நாராயணன் வரணும்னா சான்ஸே இல்லை. 40 பேர் படிக்கிற கிளாஸ்லேயே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னா நல்லா ஊந்து ஊந்து படிக்கணும், நல்லபடியாக படிக்கணும். அப்போ சில பேர் சொல்லுவாங்க, என் தலையெழுத்து அப்படி, அது விதின்னு சொல்கிறான். அவரும் அதே அந்த கேள்வியும் கேட்டிருக்காரு, இது விதின்னு சொல்கிறாங்க. அப்புறம் 4வது வரைக்கும் நான் ஸ்கூல் படிக்கும்போது ஹிந்தியில் ஃபெயிலு, பாஸே ஆனதில்லை ஹிந்தியில். ரெண்டாவது வந்து நீங்கள் நினைக்க பாருங்களேன், எங்கள் அப்பா அம்மாலாம் பெருசாக படிக்கல, ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க படிக்க வைக்கணுன்றதுனால. என்னோட புரிதல் அப்போ என்னது, 4வது படிக்கும்போது என்னோட புரிதல் என்னன்னா, என்னுடைய புத்திசாலித்தனத்தை யாராலும் கண்டுபிடிக்க முடியல, அதனால எனக்கு ரேங்க் இல்லை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஃபெயில் ஆகிட்டேன், அதனால ரேங்க் இல்லை. நான் அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் நண்பர் தான் சொல்லி கொடுத்தாரு, டேய் நீ பயங்கர பிரில்லியன்ட்ரா, நீ படித்தா நீ நல்லா ரேங்க் எடுப்ப. நான் சொன்னேன், ரேங்க்னா என்னடா அப்படின்னு. அவன் சொன்னால், இப்போது 500 மார்க் எக்ஸாம் எடுக்கிறாங்கன்னா யாரும் 490 எடுக்கிறாங்களோ அவன் தானே அதிகமான டோட்டல் இருக்கான், அவன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்கு.
யார் அது 480 தான் செகண்ட் ரேங்க் அந்த மாதிரி வரும்டா அப்படின்னு. சரி, இதெல்லாம் எடுத்து என்னடா யூஸ் அப்படின்னு. இவங்க 40 பேரில் நான் புத்தாலியாக இருக்கறனால தான் எனக்கு அந்த அவ்வளோ மார்க் கிடைக்குது. எல்லாருக்கும் தான் 500 மார்க் டெஸ்ட் வைக்கிறாங்க, யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தானே கிடைக்குது அப்படின்னு. சரி, அப்படி படிக்கணுமா, ரைட்டு, நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன். அடுத்த எக்ஸாம் எழுதி இவன் சொன்ன மாதிரி பண்ணான்னா 4வது ரேங்க் வந்தேன். ஸ்ட்ரைட்டாக 4th rank தான். 11th 12th எனக்கு இவனுக்கு தான் போட்டியை ஃபஸ்ட் ரேங்க். வாழ்க்கை ஃபுல்லாக அவன் தான் ஃபஸ்ட் ரேங்கு, நான் செகண்ட் ரேங்க் தான் எடுத்தேன். ஆனால் 11th 12th நாங்கள் 2 பேருமே போட்டி தான், எங்கள் 2 பேருக்குள்ள தான் போட்டியா ரேங்க்கில். சில சப்ஜெக்டில் எனக்கு அவனோட மார்க் ஜாஸ்தியாக இருக்கணும், ஆனால் டோட்டலாக அவனுக்கு எப்பவுமே நம்மளோட ஜாஸ்தியாகவே இருந்தது. அப்போது என் தலையெழுத்து மாறி இருக்கா இல்லையா? 4th standard வரைக்கும் ஃபெயில் ஆகிறது வந்து ஒரு பெரிய விஷயமாவே தெரியல எனக்கு. நான் படிச்சா பாருக்கலாம், 4வதுலேருந்து பயங்கர பிரில்லியன்ட் எப்படி மாறணும், படித்தோம் மாறணும், புரியுதுங்களா? ஸோ எப்பவுமே நான் ஒரு சின்ன ஹம்பிள் ரெக்வஸ்டாக வச்சிருக்கேன் இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்கள. சொல்றது ஆத்மாக்களின் தந்தை, உங்களுக்கு இவருக்கு பரமாத்மான்னு உங்களுக்கு புரியலன்னா கூட நல்லதுக்காக ஒருத்தர் சொல்றாருன்னு ஏன் எடுத்துக்கூடாது, ஏன் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது? நான் உங்களை என்ன தெரியுமா கேட்டுக்கிறேன், இவங்க சொல்றாங்களே இது சிவனை கனெக்ட் பண்றது, சிவனை கனெக்ட் பண்ணி தான் பாருங்களேன், ஒரு நாள் டச் ஆகுதான்னு பாருங்களேன், அனுபவம் கிடைக்குதான்னு பாருங்களேன். நீங்க Premanandhan சொல்றது கேட்குறீங்க, ஏன் நீங்க சரவணகுமார் சொல்றது கேட்குறீங்க, ஏன் சுரேஷ் ரமேஷ் சொல்றதெல்லாம் கேட்டு உட்காந்துருக்கீங்க? எங்களெல்லாம் விட்டுடுங்க, அமிர்த வெள்ள உட்கார்ந்து ஆத்மாவின் தந்தை நினைவு பண்ணி பாருங்க, அதுல அனுபவம் கிடைக்குதான்னு பாருங்க. நான் இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. ஒரு சகோதரி 11வது படிக்கும்போது கிறிஸ்டியன் நன்னானவங்க, இன்னைக்கு அவங்களுக்கு 60 வயசு, கிட்டத்தட்ட 40 வருஷமா நன்னாவே இருக்காங்க. அவங்க நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி அதுல யோகா செய்வது எப்படின்னு சொல்லி அப்படி இறைவனை கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த கனெக்ஷன் கிடைச்சதை வச்சுட்டு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க, நீங்க சொல்றது உண்மை, நான் பக்தியில் இவ்வளவு நாள் ஏதோ ஒரு காரியம் பண்ணிட்டு இருந்தேன், இறைவனை எப்படி கனெக்ட் பண்ணணும் நீங்க சொன்னதை வச்சு கனெக்ட் பண்ணி எனக்கு கனெக்ஷன் கிடைக்குது, எனக்கு இறைவனை அறிமுகப்படுத்துறதுக்கு நன்றின்னு சொன்னாங்க. இவ்வளவுதாங்க விஷயம். இந்த மாதிரி கதை கதையாக பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு நினைவு பண்ணி ஏங்க நாங்களாம் பைத்தியக்காரங்களா 16 வருஷமா டெய்லி நினைவு பண்ணிட்டு இருக்கோம், 9 வருஷமா ஒரு நாள் விடாமல் யூடியூப் வீடியோ போடுறோம்னா எனக்கும் சிவனுக்குள்ள கனெக்ஷன் கிடைச்சுன்னு தானே இருக்கு, அனுபவம் ஆயிட்டு இருக்குல்ல. நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்ன, எங்களை விடுங்க, இறைவனை கனெக்ட் பண்ணி பாருங்க, அனுபவம் கிடைக்குதான் பாருங்க. உங்களை மாதிரி டெய்லி 4 கேள்வி கேட்டவங்களாம் இன்னைக்கு இறைவனோட வீடியோ வந்து சேவை பயங்கரமா பண்றாங்க, அடுத்த லெவல் பண்றாங்க. நானாவது 10 நிமிஷம் வீடியோ பேசுறேன், அவங்களும் 1 hour 2 hour உட்காந்து பேசினுக்கிறாங்க டெய்லி. புரியுதுங்களா? உங்களை தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, நம்ம சொல்ற இந்த இறைவனை கனெக்ட் பண்ணி பாருங்க. கனெக்ஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை மாறுற விதமே வேற.
உங்களுக்கு அனுபவம் ஏற்படாதனால தான் அனுபவம் ஏற்பட்டுட்டு இருக்கவங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அனுபவம் வந்ததுன்னா நீங்கள் எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட கேள்வியே கேட்க வர மாட்டீங்க. நீங்கள் உண்டு இறைவன் உண்டுன்னு ஒரு ட்ராக்ல போயிட்டே இருப்பீங்க. என் தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோதான். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.